அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சாப்பாடு பற்றினது. சாப்பாடுங்கிறதுல எந்தெந்த உணவு வகைகளோட எந்தெந்த உணவை சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறத பார்க்குறோம். எதை எதை சேர்த்தலாம் அப்படின்னு நம்ம பார்க்கறத விட எதை எதை சேர்த்தக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். நம்ம நான் என்னோடய பழைய சில குறிப்புகளை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஆயுர்வேத சிகிச்சை மையத்தில் ஒரு குறிப்பு கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த மருந்து எடுத்துக்கும் போது எதை எதை சாப்பிட்லாம், எதை எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சில பொதுவான விதிமுறைகள், அதாவது இந்தந்த உணவு வகைகளோட இந்தந்த உணவு வகைகள் சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறதும், எது எந்த வகையில் ஒரு உணவை தயாரிக்கலாம் அப்படிங்கிறதும் அதில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தது. அதில் சிலதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்பட்ட நோய்களுக்கான பிரத்யேகமானதாக இருக்குது. அதனால் அந்த விஷயங்களெல்லாம் விட்டுட்டு பொதுவாக யாருக்குமே பயன்படக்கூடிய பொதுவான விதிமுறைகளை நம்ம பார்ப்போம். எந்தெந்த உணவு கூட எதை எதை சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பால் நம்மளுடைய தினப்படி உணவுகளில் எப்பயுமே இருக்கிற ஒரு விஷயம். அந்த பால் கூட எது எதை சேர்த்தக்கூடாது அப்படின்னா எலுமிச்சம்பழம், அன்னாசி பழம், நெல்லிக்காய், பலாப்பழம், மாம்பழம், இலந்தப்பழம், விளாம்பழம். இப்போ நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருது, அதில் ரொம்ப முக்கியமாக அந்த பழத்தை படைப்பாங்க விநாயகருக்கு. அந்த விளாம்பழம், மாதுளம்பழம். இப்போ இந்த மாதுளம்பழம் பார்த்தோம்னா பொதுவாக கடைகளில் ஜூஸ் நம்ம குடிக்கிறப்போ பால் கலந்து கொடுப்பாங்க. பொதுவாக எனக்கு அது சேராது எப்பயுமே. ஆனால் இந்த பழைய பதிவை நான் எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது பாலும் மாதுளம்பழமும் கலக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி பால் கூட புளி, புளிப்பான உணவுகள் இது எதுவுமே சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இதெல்லாமே சேர்த்துல சேர்த்துனாலே ஏதாவது உடம்புக்கு ஆயிருமா அப்படி நம்ம சொல்ல முடியாது. சில உணவுகள் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிட்ட உடனே தெரிஞ்சிரும் இது சேர்த்தி இருந்திருக்கக்கூடாது அப்படின்னு, சாப்பிட்டது சேரலங்கிறது தெரிஞ்சிரும். அதில் நம்ம இப்போ சொன்னதில் நான் முதலே சொன்ன மாதிரி மாதுளம்பழம் பால் எல்லாருக்கும் சேராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் சிலருக்கெல்லாம் டக்குன்னு வெளிப்படையாக தெரிஞ்சிரும் இது சேர்த்திருக்கக்கூடாது அப்படின்னு. அதனால தான் நான் இந்த பதிவையே நான் எல்லாருக்கும் இதை கொடுக்குறேன். அடுத்தது பால் கூட என்ன சேர்த்தக்கூடாத விஷயம் அப்படின்னா அரிசி ஊற வச்ச தண்ணி, கருப்பு உளுந்து, கொள்ளு, துவரம்பருப்பு, தேங்காய் தண்ணி, தேங்காவை அரைச்சும் இருக்கும் இல்லைங்களா, அந்த தேங்காய் அரைச்ச விழுது, மோர், காளான், முட்டைக்கோஸ், கீரை வகைகள் எதுவுமே, அதே போல் எறா, மீன், ஆட்டிறைச்சி இதுவும் எதுவுமே பால் கூட சேர்த்தக்கூடாது. சமைக்கிறப்பயோ அல்லது பால் குடிச்சிட்டு உடனே இதை சாப்பிட்றதோ அல்லது இதை எதையாவது சாப்பிட்ட உடனே பால் குடிக்கிறதோ இது எதுவுமே தவிர்த்துக்கிறது நல்லதுங்கிறது அந்த ஆயுர்வேதத்தினுடைய ஒரு பரிந்துரையாக இருக்குது. இப்போ அடு முதல்ல பால் பார்த்தோம். இப்போ அடுத்தது அன்னாசி பழம். அன்னாசி பழம் நமக்கு சீசனில் தான் கிடைக்கும். அந்த அன்னாசி பழத்தை கூட எதை எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, கருப்பு உளுந்து, தயிர், தேன், நெய், வெல்லம் இது எதுவும் அன்னாசி பழத்தை கூட சேர்த்தி சாப்பிடக்கூடாது. அல்லது சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் அதை சாப்பிடக்கூடாது. அதே போல் பால் பாயசம் சாப்பிட்ட உடனே மோர் குடிக்கக்கூடாது. அடுத்ததாக தயிர் கூட தேன், நெய், உளுந்து, வெல்லம் இது எதையும் சேர்த்தக்கூடாது. பொதுவாகவே தேனும் நெய்யும் உடனே சாப்பிடக்கூடாது. அது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எனக்கு கொடுத்த இந்த பரிந்துரையில் அது நான் படித்த ஞாபகத்தில் இல்லை. அடுத்தது உளுந்து கூட எதை எதை சேர்த்தக்கூடாதுன்னா, அரிசி ஊற வச்ச தண்ணி, நல்லெண்ணெய், கரும்பு சாறு சேர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து உளுந்தை வந்து நல்லெண்ணெயில் உளுந்த வடையாக செய்கிறத இப்போ ஏதோ திடீர்னு ரெண்டு ஒருத்தங்க பண்ணதை நான் கேள்விப்பட்டேன். நான் அப்பயே இது எங்கேயும் நான் பார்த்த மாதிரி இல்லையேன்னு. அதே மாதிரி இது நம்ம ஆயுர்வேதத்துலேயும் இது சேர்த்தக்கூடாதுங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக காளான். காளான் கூட எதை சேர்த்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன், இறைச்சி வகைகள் எதுவுமே, நெய், மோர் இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. கடுகு எண்ணெயில் சமைக்கக்கூடாது காளான். காளான் பற்றி இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம இந்த பதிவினுடைய கடைசியில் பார்ப்போம். அடுத்ததாக இறைச்சி கூட விளக்கெண்ணெய் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக எந்த இறைச்சியும் கலந்து செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ முட்டையில் வந்து எறா அடைச்சி செய்கிறேன், அல்லது இதை கொஞ்சம் வேக வச்சு அதை கொஞ்சம் வேக வச்சு அது ரெண்டையும் சேர்த்து வேக வச்சு, அந்த மாதிரி ரெண்டு வேறு வேறு வகை இறைச்சிங்களை சேர்த்தி சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த ரெண்டு வேறு வேறு வகை வகை இறைச்சிகளை சாப்பிடும் போதும் ஒன்று சாப்பிட்டு அது நமக்கு முழுசாக செரிமானம் ஆகி ஒரு நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆனதுக்கப்புறம்தான் அடுத்த வகையான இறைச்சி சேர்த்திக்கணும் அப்படிங்கிறதும் இதில் ரொம்ப குறிப்பாக அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது ஆட்டிறைச்சி கூட எள்ளு, தேன், வெல்லம், உளுந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு சின்ன வயசில் கறி குழம்பெல்லாம் தாளித்து கொட்டி நான் பார்த்த ஞாபகம் எனக்கு அது அவ்வளவா இல்லை. பொதுவாக எந்த சைவத்துக்கும் தாளித்து கொட்டுவாங்க. தாளித்து கொட்டுறதுன்னா கடுகு உளுந்து போட்டு செய்வாங்க. ஆனால் கறி செய்யும்போது எப்பயுமே தாளிக்க மாட்டாங்க. அது ஏன்னு கேட்டால் அது அப்படிதான் சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த தாளிக்கிறதுல உளுந்து இருக்கிறப்போ அது அந்த அளவு கூட உளுந்து போடக்கூடாதுன்னு நினச்சிருக்காங்களோ என்னவோ. ஆனால் நம்ம பொதுவாக இட்லி, தோசை, கறி, ஆட்டிறைச்சி, ம இந்த இறைச்சிகள் வகைகளெல்லாம் சேர்த்திக்கிறோம். அது எப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஆயுர்வேதத்தில் அதை விளக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இறைச்சி கூட இன்னும் சேர்க்கக்கூடாதுன்னு பார்த்தோம்னா பால், தேன், முளைக்கட்டின பயிறு, முள்ளங்கி, வெல்லம் இதுவும் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஏற்கனவே வேக வச்சிருக்கிற இறைச்சி கூட புதுசாக எதுவும் மறுபடியும் சேர்த்தி இறைச்சியாக, அதாவது ஏற்கனவே வேக வச்ச இறைச்சி இருக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் பச்சையாக இறைச்சியை அதில் சேர்த்து சமைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. கோழி இறைச்சி கூட தயிர் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக கோழி இறைச்சின்னு இல்லை, என்னுடைய சொந்த அனுபவமாகவே சொல்கிறேன். ஆட்டு இறைச்சியெல்லாம் கொஞ்சம் பொதுவாக கோழி இறைச்சின்னு இல்லை, எந்த இறைச்சியுமே தயிர் கூட சேர்த்து செய்கிறது இங்கே நம்ம ஆயுர்வேத முறையில் அவ்வளவு இதாக சொல்லலை. ஆனால் இன்றைக்கி எல்லா பக்கத்துலேயும் சமையல் குறிப்புகளெல்லாம் தயிரில் சேர்த்து செய்கிறத நம்ம பார்க்குறோம். சொல்லப்போனால் சில உடல்நல குறைவுகளுக்கு சமைச்ச தயிர் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே அதில் சொல்லியிருக்காங்க ஆயுர்வேதத்தில். இது போக சமைக்கிற பாத்திரத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்க. சமைக்கிற பாத்திரத்தில் அலுமினியம், இண்டோலியம் இதை கூடுமான வரையும் தவிர்த்துக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இரும்பு ஒரு சிலருக்கு சில வகையான இரும்பினுடைய தன்மை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இரும்பில் சமைச்சதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம நெய் இதெல்லாம் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்தி வச்சுருப்போம். அப்படி சேர்த்து வைக்கிற பாத்திரமானது நெய் வந்து பித்தளையில் இருந்ததுன்னா பத்து நாளைக்கு மேலே அந்த பாத்திரத்தில் வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க.
இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த உணவையும் அது சமைச்சு அதனுடைய சூடு ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் சூடுபடுத்தக்கூடாதுங்கிறது ஒரு பொதுவான ஒரு விஷயமாவே அவங்க சொல்லுவாங்க. எந்த ஒரு உணவையும் அது சமைச்சு அதனுடைய சூடு ஆறுனதுக்கப்புறம் சிலர் சாப்பிட்றதுக்கு முன்னால் மறுபடியும் சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. அது சாப் அது மாதிரி சூடுபடுத்தி சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை நான் கண்ணாலேயே பார்த்துருக்கேன். மத்தியானம் செஞ்சிருந்த கோழி இறைச்சி அதை அந்த அன்னைக்கு சாயங்காலம் சூடு பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்குங்கிறதுனால சாப்பிட்றதுக்கு முன்னால் சூடு பண்ணுறோம். அவ்வளோ நேரம் நல்லா இருந்த அந்த இறைச்சியானது சூடு பண்ண பண்ண அப்படியே அதனுடைய தன்மை மாதிரி மாறி போய் அது ரொம்ப வித்தியாசமான ஒரு நிறமெல்லாம் மாறினதை நான் பார்த்தேன், கண்ணு முன்னால் பார்த்தேன். அப்போ அது நாட்டுக்கோழி இறைச்சிங்கிறதுனால அது ரொம்ப நல்லாவே தெரியும். அது பிராய்லர் எப்பயுமே ஒரே மாதிரி மணத்தில் இருக்கிறதுனால அதனுடைய வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நாட்டுக்கோழி இறைச்சியை பழகினவங்களுக்கு, ரொம்ப பழகினவங்களுக்கு பிராய்லருடைய அந்த தன்மைங்கிறது பொதுவாகவே அவ்வளவு விருப்பப்பட்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த வித்தியாசம் பிராய்லரில் கண்டுபிடிக்கிறது நாட்டுக்கோழியை விட கம்மியாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு முதல்லயே சொன்ன மாதிரி காளான் பற்றின ஒரு விஷயம். இப்போ இந்த ஆடி மாதம் வந்துருச்சு. ஆடி மாதத்துலேருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி வரைக்குமே தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு பண்டிகை, ஏதாவது ஒரு கோயிலினுடைய பண்டிகை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இங்கே இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா கோயில்களில் பூச்சாட்டுறதுன்னு சொல்லிட்டு அந்த சாட்டி அவங்க பூஜைகள்லாம் நிறையா வச்சுருப்பாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இந்த இந்த பக்கம் தெவைன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய பூஜையினுடைய ஒரு பகுதியாக. அந்த தெவையும் போது காளான் அவங்க சேர்த்த மாட்டாங்க. காளான்கிறது இங்கே அவங்களுடைய ஒரு சாதாரண உணவுகளில் ஒன்று. அதாவது கிராமத்து பக்கம் இருக்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கும், ரொம்ப விலை அவங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அப்போ அவங்க அதெல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க. அதுவும் மழைக்காலங்கிறப்போ ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் தெவையில் இருக்கிற யாருமே அந்த காளானை பறித்து சாப்பிட மாட்டாங்க. அதில் அவங்க சொன்னதை ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் பச்சை இல்லை, பச்சை இல்லாததுனால அதை நாங்கள் சாப்பிட மாட்டோம், அது அசைவத்துக்கு சமானம்னு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க சொன்னது எனக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான ஒரு இதாக இருந்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.